ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். சிம்மத்துக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர் சிவ 4 9 கூடையவர். அப்ப செவ்வாய் சிம்ம ராசிக்கு நல்லது செய்வாரா கெட்டது பண்ணுவாரா அப்படிங்கிற விஷயங்களை நாம இன்னைக்கு பார்க்கலான் இருக்கோம். அப்ப ஆறுமுகம் ஆன பொருள் நீயருள அதிபராசக்தி சிவப்பரம்பொருளே. அப்ப இந்த சிம்மராசி அன்பர்கள் அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய தன்னம்பிக்கை, அவங்களுடைய தலைமை பண்பு, லீடர்ஷிப் குவாலிட்டி, அவங்களுடைய நேர்மறையான குணங்கள் எல்லாம் நிறைந்தவர்கள். சிம்மம் காலச்சக்கரத்திற்கு 5வது வீடு. காதல், அறிவு, புத்தி, மனம், பணம் சம்பாதிக்க வழிமுறைகள், புத்திரத்தை கொடுக்கக்கூடியது, குழந்தைகளை கொடுக்கக்கூடிய ராசி சிம்மம். சிம்ம ராசி சூரியனுடைய ஆட்சி வீடு. இந்த சூரியன் உச்சமாகிறதே செவ்வாய் வீட்டில் தான் உச்சமாகிறார், மேசம்தான் உச்சமாகுது. அப்ப தன் ராசிக்கு திரிகோணத்தில் உச்சம் கொடுத்த செவ்வாய், அதே செவ்வாய் இப்பொழுது 4ஆம் வீட்டில் ஆட்சியா வர்றார். இப்ப செவ்வாய் விருச்சிக ராசியில இருக்கும் பொழுது செவ்வாயினுடைய பார்வை கும்பராசி மேல விழுகும். நல்லா கவனிக்கணும். அப்ப சிம்மராசிக்காரர்களுக்கு எப்படியான வாழ்க்கை இருக்கும்? சிம்மராசிக்கு பொறுத்தளவில் இந்த கும்பத்தில் இருக்கிற பார்வை 7ஆம் வீட்டை பார்ப்பார். அதற்கப்புறம் என்ன பண்ணுவார்? 10ஆம் வீட்டை பார்ப்பார், 11ஆம் வீட்டை பார்ப்பார். அப்ப சிம்ம ராசிக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய பார்வை 7, 10, 11ஆம் வீட்டை பார்க்கிறார். சிம்ம ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். அப்ப குரு என்ன செய்கிறார்? தொழில், வியாபாரம், பொருளாதாரம், சுகம் இவைகளை உள்ள வீடுகளை பார்வையிடுவதனால் அதில் எந்த பிரச்சனையும் வரவிடாமல் சாந்தமும் சமாதானமும் அடைய செய்கின்றார். அவ்வளவுதானே? பொதுவாக சிம்மராசிக்காரங்களுக்கு அன்பு மற்றும் காதல் வாழ்வில் தைரியமும் தீவிரமாகவும் இருப்பாங்கிறது ஒரு கணக்கு இருக்கு. அப்ப 7ஆம் பார்வை செவ்வாய் பார்க்கிறார். செவ்வாயினுடைய 4ஆம் பார்வை சொத்து, மனைவி வகைகளில் ஒரு சொத்து சுகம் உண்டாகும். செவ்வாய் 4ஆம் பார்வை, செவ்வாய் கெட்டவர் இல்லை, செவ்வாய் பகவான் மங்களகாரகன்.
அவருடைய பார்வை அவருடைய வீட்டில் ஆட்சி பெற்று சிம்மத்திற்கு யோகாதிப யோகத்தை கொடுக்கிறவர், ஒரு கேந்திரம் ஒரு திரிகோணத்தை உடையவர் செவ்வாய். அப்ப ஒரு கேந்திராதிபதி தன்மையும் திரிகோணத்தன்மையும் ரெண்டும் கலந்த கலவையை செவ்வாய் கொடுப்பார். அப்ப சிம்மத்திற்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், தொழில் மற்றும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு லாபம் கிடைக்கும், உற்பத்தி மற்றும் வேலை செய்பவர்களுக்கு உற்பத்தி திறன் அதிகரிக்கும், குடும்ப ஆதரவு, வாழ்க்கையின் துணையின் ஆதரவு கிடைக்கும், தொழிலில் நிமித்தமாக குடும்பத்தை பிரிந்து வெளியிலே சென்றிருப்பார்கள், பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்து வழக்குகள் இருந்திருக்கும், தாய்க்கு வைத்திய செலவுகள் இருந்திருக்கும். காரணம் என்ன என்றால், சனி பகவான் மீனத்திலே இருந்து அவருடைய பார்வை செவ்வாய் பார்க்கிற வீட்டையும் இவர் பார்க்கிறார். செவ்வாயின் ஏழாம் பார்வை 10ஆம் இடத்தை பார்க்குது. சனி பகவான் 8ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்தை பார்த்தார். செவ்வாயும் சனியும் பார்த்தால் ஒரு பிரச்சனைக்கு ஒரு முடிவு காலம் உருவாகும். எவ்வளவு பெரிய அற்புதமான விஷயம் பாருங்க. ஒரு யோகத்தை தரக்கூடியவர் நாளில் ஆட்சி பெற்று குருவின் நட்சத்திர சாரத்தில் ஆரம்பத்தில் நின்று குரு 12ஆம் வீட்டில் உச்சம் பெற்று ஒரு யோகாதி உச்சம் பெற்றனால தொழில் மூலமாக இருந்த பிரச்சனை, கடன் தொல்லை, அசிங்கம், அவமானம், கேவலம் இவைகளெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். காரணம் என்ன என்றால், சிம்மத்திற்கு சனி பகவான் கெட்டவர். அவர் 8ஆம் வீட்டில் போய் அமர்ந்திருக்கிறார். அதனால நிறைய கடன்கள், நிறைய அலக்கழிப்புகள், வம்பு வழக்குகள், பிரச்சனைகள், காப்பீடு சம்பந்தமான ப்ராப்ளங்கள் எல்லாம், ஹெல்த் இன்சூரன்ஸ் போன்ற பாலிசிகள் எல்லாம் எடுத்தா நல்லது. அப்படிப்பட்ட நிலையில இந்த சிம்மராசி நன்மை அடையுமா தீமை அடையுமானா எல்லாரும் சொல்லுவாங்க, செவ்வாய் இருக்கிறார், சனிக்கு திரிகோணத்துல செவ்வாய் வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் குருவும் இருக்கிறார். அப்ப குருவும் செவ்வாயும் சேர்ந்து அதீதமான நல்ல பலன்களையும் கொடுப்பார்கள். சனி சேர்ந்து சில சிக்கல்களையும் கொடுப்பார். 2 பிளஸ் ஒரு மைனஸ் இருக்கு. அப்ப சிம்மராசிக்கு பொறுத்தளவில் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் என்றால், சிம்மராசிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் வந்தால பூமி, வீடு, வண்டி, வாகனம், யோகம், இதில் இருந்த டாக்குமெண்ட் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். டியூ போட்டு கட்டிட்டு இன்னும் பத்திரப்பதிவு வாங்கலைன்னா பத்திரப்பதிவு நடக்கும். 8ஆம் இடத்தை 3ஆம் காலச்சக்கரத்துக்கு 3ஆம் இடம் டாக்குமெண்ட் செவ்வாய் ஆட்சி பெற்று 4ஆம் இடத்துல இருந்து பூமி, நில, வீடு வாசல் சம்பந்தமா இருந்த வில்லங்கத்தெல்லாம் ஒரு முடிவுக்கு அடக்கி உடக்கி மடக்கி ஒரு முடிவு கொண்டு வந்து விட்டுருவார். அப்ப சிம்மராசிக்கு பொறுத்தளவில் இடமாற்றம் உண்டாகுமா? உள்ளக்குள்ள சேஞ்சஸ்.
சண்டை சச்சரவு போராட்டம் இவைகளெல்லாம் எதிர்த்து போராட வேண்டிய நிலை வந்தது. அம்பட்டிலே வெற்றி. ஏன்? இவர் யோகாதிபதி, யோகத்தை தான் செய்வார். ஆனால் சனி வீட்டை பார்த்தால் மட்டும் என்ன செய்வார்னா, தன் நாலாம் பார்வையாக சிம்மத்துக்கு ஏழாம் இடமானால அங்க ஒரு சொத்து சுகம், அங்க மனைவி மக்கள் வகைகளில் இருக்கக்கூடிய வகையில் அதில் இருந்த ப்ராப்ளங்களை சால்வ் பண்ணுவார். ஏன்னா கும்ப காலச்சக்கரத்துக்கு பாதகம், செவ்வாய் காலச்சக்கரத்துக்கு 8, அப்ப 8 11 அந்த ஏழை காரகத்துவத்தை சிம்மத்திற்கு அப்ப என்ன பண்ணுவார்? சனி வீட்டை எப்பெல்லாம் செவ்வாய் பார்க்கிறாரோ அந்த வீடு வந்து அவருக்கு சிறப்பு இல்லை. இதே இது மகரத்தை பார்த்தார் என்றால் அது உச்ச வீடு. அப்ப சிம்மத்திற்கு 6ஆம் இடம் உச்ச செவ்வாய், அவரே என்ன பண்றார்? 4ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறார். அப்ப இங்க செவ்வாய் உச்சம் நீச்சம் ஆட்சி எல்லாம் கலந்து பார்த்தால் 50% சக்சஸ் மாதமா இருக்கும். அதுபோல குருவினுடைய பார்வையும் மிகச்சிறப்பு. தன் ராசிக்கு 9ஆம் இடத்தில் வந்திருக்கிற குரு செவ்வாய் நின்ற வீட்டிற்கு யோகத்காரகன். அதனால அந்த குரு என்ன செய்வார்? தெய்வீகம், ஆன்மீகம், தந்தை வழி சொத்துக்கள், தந்தைக்கு உயிருக்கு சமமான கண்டங்கள், அறுவை சிகிச்சை, ஆபரேஷன் நடக்க வந்ததில் தோல்வி அடைஞ்சதெல்லாம் வெற்றி பெறும். தோல்வியை வெற்றியாக மாற்றக்கூடிய காலமாக இது அமையும். அதற்கு ஆன்மீக பலம் உங்களுக்கு தேவை. அதுபோல் உங்களுடைய குலதெய்வம், குடும்ப தெய்வத்தை நீங்கள் வணங்கினால் சிறப்பு. சகோதர சகோதரர் இருந்த கசப்புத்தன்மை நீங்கும். பூர்வ புண்ணியத்தில் இருந்த வில்லங்கம் தீரும். திருப்பணி வேலைகள் நடக்கும். பல பேருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் அமையும். கடல் கடந்து சென்று பொருள் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவைகள் எல்லாம் மிகச் சிறப்பாக இருக்கும். கடந்த கால கசப்புகள் ஓரளவு நீங்கிவிடும். கணிசமான லாபம், ஆரோக்கியம், நன்மைகள், சுகம் எல்லாம் கிடைக்கப்பெறும். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் கடற்கரை அருகில் இருக்கக்கூடிய ஸ்தலமாக போகலாம். இல்லைன்னா திருச்சிராப்பள்ளியில் இருக்கிற அகிலாண்டேஸ்வரி கோவிலுக்கு போங்கள். திருச்சிராப்பள்ளியில் இருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரி கோவில், அதுக்கப்புறம் திரு எறும்பீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில பல மாற்றங்கள் உண்டு. வெற்றி நிச்சயம். எப்பொழுதும் மதுரை மீனாட்சி அம்மனை விட்டுவிடாதீர்கள், பிடித்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.